இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம எண்ணெயில் வதக்கலாம். பூண்டு வதங்கியுமே இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாய் சேர்த்து இதையுமே நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இதில் ஒரு தக்காளி கட் பண்ணதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு குழம்புக்கு ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. தேங்காவும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் டிஃபன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதில் மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் அளவு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம மசாலாவெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம போட்ட பொடியிலும் ஒரு ரெண்டு செகண்டு பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்குவோம். ரெண்டு நிமிஷம் நம்ம பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி எடுத்திருக்கேன். அதை அப்படியே நம்ம மிக்சியை கழுவி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம புளி தேங்காய் எல்லாம் சேர்த்தனால உப்பு தேவைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சொன்னதுக்கெல்லாம் இது வரைக்கும் சாப்பிட்லனாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். குழம்பு நல்லா தளதளன்னு கொதிக்குதுங்க. சிம்மில் போட்டுக்குருவோம். சிம்மில் போட்டு இந்த டயத்தில் நமக்கு உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு தண்ணியாகவும் வச்சுக்கலாம், கட்டியாகவும் வச்சுக்கலாங்க. புளிக்குழம்பு நம்மளுடைய விருப்பம்தான். எப்படி வச்சாலுமே இந்த குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான நம்மளுடைய வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கி விட்டுக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயன்றனா நான் அப்படியே சேர்த்துக்கிறேன், முழுசாக பொடியசாக இருக்கிறதுனால. பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கிட்டு இப்போ ஒரு ரெண்டு கத்திரிக்காயும் ஒரு உருளைக்கிழங்கும் பொடிசாக எடுத்தது நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். கத்திரிக்காய் வதங்கும் போது அதில் இருக்கிற நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இதை இப்போ நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காயும் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ கத்திரிக்காயும் ஓரளவுக்கு வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ குழம்பு பொடி நான் எடுத்திருக்கேங்க. இது வீட்டில் பொடிச்சதான். ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன் குழம்பு பொடி. இதோட வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ இதையும் நம்ம லைட்டாக ரெண்டு செகண்ட் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச தேங்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் பச்சை வாசனை எல்லாம் நமக்கு மசாலா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி கலந்த தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் பட்டாணி, பச்சை பட்டாணி ஊற போட்டு ஒரு எட்டு மணி நேரமாக ஊற போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு நம்ம தண்ணி சேர்த்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி புளி குழம்புலாம் நம்ம வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக வச்சாலுமே டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். தேங்காய் புளி எல்லாம் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கனால உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க விருப்பத்துக்கு தக்கன. இப்போ இதை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்குதுங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சிம்மில் போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் வெண்டைக்காய் நான் கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நூற்றம்பது கிராம் நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். அதே கடாயில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு காரத்துக்கு மிளகாய், இதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கிடுவோம். தக்காளிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வதக்கிற வெண்டைக்காயை நம்ம சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். இது வீட்டில் பிடிச்சதாங்க. இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். எக்ஸ்ட்ரா காரம் வேணால் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நமக்கு காரம் வேணான்னா நீங்கள் அந்த குழம்பு மிளகாத்தூளில் இருக்கிற காரமே போதும்னா நீங்கள் சேர்த்துக்கிற வேண்டாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. தேங்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி இந்த மாதிரி வைக்கும்போது குழம்பு நல்லா இருக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம நம்ம வதக்கி எடுத்தது. இப்போ இதில் லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி ஊற்றுனால புளி தேங்காய் எல்லாம் ஊற்றுனா இப்போ குழம்பு கூடுதல் இருக்கனால இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு தலை தலை நல்லா கொதிக்குது. உப்பு உரப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த டயத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் கடுகு, ஜீரகம், வெந்தயம், இப்போ இது மூணையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம அந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ கத்திரிக்காயை நம்ம முக்கால்வாசி நல்லா ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க எண்ணெயிலேவும். இப்போ இதை நம்ம மாற்றி வச்சுக்கிறலாம். சேர்த்துட்டு பத்து போல் பூண்டு, நல்லா பொடி வெங்காயமாக நான் வெட்டாமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கீறியது, இப்போ அதையும் சேர்த்து நம்ம வதக்கி வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிறலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறலாம். இதை அப்படியே ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வதக்கிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், மிளகாத்தூள், மஞ்சள் தூள். இதை இப்போ நம்ம லைட்டாக இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கரைச்சி. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கத கதன்னு இருக்குங்க. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அவங்கள அப்போ சேர்த்துக்கலாம். அப்படியே மெதுவாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. கத்திரிக்காயில் நம்ம உப்பு போட்டு தான் வதக்கியிருக்கோம், அதனால் நீ உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? கத கதன்னு நல்லா தலை தலைன்னு கொதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச பொடியை நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அந்த இடத்துல உப்பு உரப்பு நல்லா செக் பண்ணிவிட்டு புளிப்பு எல்லாம் உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொடியும் நம்ம சேர்த்துட்டுக்கலாம். ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க வறுத்து பொடிச்சு போட்டதுனால. எப்பயும் ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி குழம்பு வைங்க. இப்போ ஒரு ரெண்டு செகண்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். சிம்லேயே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்ப பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க கத்திரிக்காய் புளிக்குழம்பு, முட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா பார்க்கும்போதே நல்லா தக தகன்னு இருக்கா. இப்போ ஊற்றி சாப்பிடணுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுத்தமாக நான் எண்ணெயில் பொடி மிளகாத்தூள் போட்டு நம்ம அதை கொட்டியிருக்கோங்க. பார்க்க குழம்பு நல்லா பார்க்குறக்கே குழம்பு நல்லா அட்ராக்ஷனாக இருக்குங்க. அதுக்காகத்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சரிங்களா? அருமையான கத்திரிக்காய் முட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்பு நம்ம ரெசிபி பார்த்துருக்கோங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வேணும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு இப்போ அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூட தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள். இப்போ அதிகமாக மசாலா நம்ம சேர்க்காம தான் நமக்கு நல்லா கம்மியான பொடி போட்டு தான் இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்கிறோங்க. இப்போ புளித்தண்ணி கரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் தட்டைப்பயிர் வேக வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தட்டைப்பயிர் எல்லாருக்கும் வேக வைக்க தெரியுங்களா, அதனால நான் வீடியோவில் காட்டலை. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இவ்வளோ குழம்புனாலும் நமக்கு வேணும். இப்போ மசாலா எல்லாம் தண்ணி சேர்க்கணும், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா கொதிச்சு வருது. இப்போ அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம குழம்பு சிம்மில் போட்டோம் எடுத்துக்கிறலாம். பார்த்தீங்களா, அருமையான சிம்பிளான தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானது வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் பொரிஞ்சது இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, சரி மூணை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். வேணுன்னா கேளுங்க, குழம்பு மிளகா பொடி வீடியோ வேணால் நான் போடுறேன். இப்போ பச்சை மொச்சை பயிறு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். நான் வெள்ளை மொச்சை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு மொச்சை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு புளிப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.